ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், அதுக்காக வந்து நம்ம கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நிருபர்கள் வந்து நாற்பது தொகுதிகள்லையும் எல்லா ஏரியா ரிப்போர்ட்டர்ஸும் போய் களத்துல ஆய்வு பண்ணி அந்த நச் நிலவரத்தை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது வந்து ஜூனியர் விகடன்ல வெளியாக போகுது. நம்ம விகடன் பிளஸ் நேயர்களுக்காக அந்த நச் நிலவரம் வந்து இன்று மாலையில இருந்தே ஒரு ஒரு வீடியோவா மண்டலம் வாரியா வெளியாயிட்டே இருக்கும். வெளியானதுக்கு அப்புறம் அது பிளஸ் நேயர்கள் வந்து ஏர்லியாவே பார்க்கலாம். அதுக்கப்புறம் எல்லாருமே அதை பார்க்கலாம். விகடன் வெப் டிவியில இருக்கும். எல்லாரும் வந்து அதை பாருங்க, தெரிஞ்சுக்குங்க எப்படி நிலவரம் இருக்கு அப்படிங்கிறத.
ஆமா, அதே மாதிரி IMPERFECT SHOW survey ஒரு முப்பத்தோராயிரம் பேர்ட்டு நம்ம எடுத்திருந்தோம்.
ம். ம்.
அந்த சர்வே ரிசல்ட் நேற்று வந்து பிளஸ் நேயர்கள்லாம் பார்த்து அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு எல்லாருக்கும் அது பப்ளிஷ் செய்யப்படும்.
ம்.
இன்னைக்கு நிறைய செய்திகள் இருக்கு, போயிடலாமா?
போயிருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. பொதுவா இந்த மாதிரி பல டைம் நடந்திருக்கு, ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கிண்டல் பண்ணுவாங்கல்ல, ஆனா இது உண்மையாலுமே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ம். ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட பேசாத இருந்த மனுஷனை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேச வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் பல பேட்டிகள் வந்திருக்கு.
பயப்படுறியா குமாரு அப்படிங்கிற மாதிரியே இருக்கு. ஆனா வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு அங்கங்க.
ஆமா, தமிழ்நாட்டுக்கு பேட்டி கொடுத்தாருன்னா வேஷ்டி சட்டை, ஏன் இன்னைக்கு பேட்டி கொடுத்தாருன்னா கோட்டு சூட்டு, இந்த மாதிரி அங்கேயும் கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணி தான் பேட்டி கொடுக்குறாரு.
ஆ? ம். ஓகே.
ஆனா என்னன்னா பேட்டிக்கு பதில் சொல்றாருங்கிறதே கொஞ்சம் ஆறுதலா தான் இருக்கு.
ஆ. ம்.
ஆனா அப்ப கூட அந்த மணிப்பூரை பத்தியோ மணிப்பூரை பத்தி இவர் இருந்ததுனாலதான் அங்க வந்து அமைதி நிலவுச்சுலாம் சொன்னாரு. ஆனா மணிப்பூரை பத்தின கேள்விக்கு அட்ரஸ் பண்றாரு. ஏன்னா மணிப்பூரை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல இது நம்பிக்கையில்லா தீர்மானம் தான் பேச வச்சாங்க.
நம்பிக்கையில்லா தீர்மானம்.
பட் ஆனா நிருபர்கள் பேச வைக்கிறாங்க, அவரு பேசிட்டு தான் இருக்காரு.
ம்.
இப்ப அண்மையில கொடுத்த பேட்டியில என்னன்னா, இந்த தேர்தல் பத்திரம் ரத்து பண்ணிட்டாங்க உச்ச நீதிமன்றம், இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கிற ஒரு கேள்வி.
ம். ம்.
அதுக்கு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி டீட்டெயிலாக பதில் சொல்லியிருக்காரு. இந்த தேர்தல் பத்திரம் ரத்து அப்படிங்கிறதுனால நாட்டுல கருப்பு பணத்துக்கு தள்ளியுள்ளது, என்னுடைய கருப்பு பணம் அதிகரிக்க போகுதுங்கிறது பிரதமர் மோடியுடைய ஸ்டேட்மெண்ட்.
ம்.
தேர்தல் நேரத்துல இந்த கருப்பு பணம் வந்து பல ஆபத்தான விளையாட்டுகளை விளையாட வந்து பயன்படுத்துது. அனைத்து கட்சிகளும் அனைத்து வேட்பாளர்களும் பணத்தை வந்து இறக்குறாங்க. நாங்களுமே தான் வந்து பணத்தை செலவு பண்றோம், நாங்க இல்லைன்னா சொல்ல கிடையாது.
ம்.
ஆனா கூட என்ன ஆனா கூட அந்த பணம் கருப்பு பணம்ங்கிறது வந்து தேர்தல் பத்திரம் மூலமாக அங்கிருந்து எடுக்கப்பட்டது, மக்கள்கிட்ட இருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்றாரு.
சொல்லிருவீங்களா? ம். மக்கள்கிட்ட இருக்க பணத்தையே எடுத்துக்கிட்டோங்கிறாரா?
ஆமா, கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக நான் கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் தேர்தல் பத்திரங்கள்.
அது
அதுக்குன்னு அதை முழுசா நாங்க செயல்படுத்திட்டோம்னு சொல்ல சில குறைகள் இருக்கலாம். அதை நான் கொஞ்சம் கொஞ்சமா பட்டி டிக்கிரிங் பண்ணி ஃபைன் டியூன்லாம் பண்ணலாம் நினைக்கிற நேரத்துல ரத்து பண்ணிட்டாங்க. இதனால கருப்பு பணம் தான் அதிகமாகும் இந்தியால அப்படிங்கிறாரு அவர்.
அதாவது கருப்பு பணத்தை ஒழிச்சு வச்சிருக்காங்க அந்த மாதிரியான ஒரு திட்டத்துக்கு பின்னாடி அப்படிங்கறதான். ம்.
பிரதமர் மோடி ஸ்டேட்மெண்ட் இன்னொன்னு என்னன்னா, மக்கள் கொடுக்குற பணம் அப்படிங்கிறாரு. மக்களை கொடுத்தாங்க, அதுல
இது கொடுத்தது பூரா நிறுவனங்கள் தான் கொடுத்தாங்க.
அதுல வந்து அதிகமா வாங்கினது பிஜேபி தான்.
ஆ.
ஃபுல்லா நிறுவனங்கள் தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
நிறுவனங்கள்ட்ட மக்கள் பணம் எப்படி இருக்கும்?
அதுதான் மக்கள் கிட்ட இருந்து வாங்கி தானே பொருளை வித்து வாங்கி வச்சிருப்பாங்களா அந்த பணம். அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும் டீகோட் பண்ணி. சரி, அ ஜி வந்து ரமணா மாரி மாரி டேட்டாஸ்லாம் எடுத்து வேற அந்த பேட்டியிலே வந்து பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மூவாயிரம் நிறுவனங்கள் எலக்டோரல் பாண்ட்ஸ்ல பணம் கொடுத்துருக்காங்க. இந்த மூவாயிரம் நிறுவனத்துல நாங்க இருபத்தாறு நிறுவனத்துல தான் ரைடு இடி வந்து ரைடு நடத்திருக்காங்க.
ம்.
அந்த இருபத்தாறு நிறுவனத்திலையும் பதினாறு நிறுவனம் தான் எங்களுக்கு வந்து பிஜேபிக்கு பணம் கொடுத்துருக்காங்க. இந்த பதினாறு நிறுவனத்திலையும் வாங்கின அந்த நூறு சதவீத எலக்டோரல் பாண்ட்ல முப்பத்தி ஏழு சதவீதம் தான் எங்களுக்கு வந்திருக்கு. மீதி அறுபத்தி மூணு சதவீதம் மத்த கட்சிகளுக்கு போயிருக்கு. இப்ப சொல்லுங்க, நாங்க நாங்க அப்படியா ரைட் பண்ணியா இடி வந்து ரைட் பண்ணி இந்த மாதிரி ஆப்போசிஷனுக்கு பணம் போகணுங்கிறதுக்காக இடி அங்கேயாவது ரைட் பண்ணுவாங்களா, இல்ல பாஜக தான் அப்படி செய்யுமா? இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
ம்.
எதிர்கட்சிகள் போற போக்குல ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க, ஆனா இதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து என்னதான் இடி ஒரு தன்னாட்சி அமைப்பா இருந்தாலும் அவங்க இருபத்தாறு நிறுவனத்துல ரைட் பண்ணது, அதுல பதினாறு அதெல்லாம் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு நாட்டின் பிரதமருங்கிறதுனால எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்ல, அதான் தெரிஞ்சு வச்சிருக்காரு போல.
ம். பிரதமர் மோடி பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல பலமுறை வந்திருக்காரு. நேத்து கூட நெல்லைக்கு வந்திருக்காரு அவரு. இப்ப ஜி வந்தா பயங்கர வெயிட்டா இருக்கும்ல.
ம் அப்படியா?
இப்ப அடிக்கடி வந்துட்டு போறதுனால தேர்தல் நடக்குதுன்னா அந்த ஊருக்காரராகவே மாறிடுவாரு.
தெரிய மாட்டேங்குதே. ம்.
அதே மாதிரி ரெண்டாம் கட்ட தேர்தல் கேரளா நடக்குது. இப்ப கேரளா அடிக்கடி போய்கிட்டு இருக்காரு. அங்கேயே ரோட் ஷோ வந்து நடத்துறாங்க. கேரளால வந்து நேற்று போறப்ப பாதுகாப்பு காரணங்களுக்காக பல ஏரியாக்கள்ல அந்த கயிறு கட்டி தடுப்புலாம் போட்டுருக்காங்க.
ம்.
கயிறு கட்டினா எப்படி தெரியும்? வேற தடுப்பு போட்டிருந்தாங்கன்னா மக்களுக்கு வந்து விசிபிளா தெரியும். கயிறு வந்து ரொம்ப சன்னமா இருக்கும், தெரியவும் தெரியாதுல்ல. மனோஜ் உன்னி அப்படிங்கிற இளைஞர் வந்து ஒரு சாதாரண ஸ்பீட்ல தான் வராரு. ஆனா அந்த கயிறுல வந்து சிக்கி கீழே உளுந்து அப்புறம் மருத்துவமனை கூட்டு போயிருக்காங்க. இறந்து போயிட்டாரு கடைசியில அவர்.
ம். ஆமா.
இந்த இறப்புக்கு யார் பொறுப்பு?
ஆமா, காவல்துறைக்கும் இதுல இது இருக்கு. பிரதமர் வராருங்கும் போது
இளைஞர் அவரு, இருபத்தெட்டு வயசு, வாழ வேண்டிய வயசு.
ம். ஆமா ஆமா, ரொம்ப ஒரு கஷ்டமான நிலையில தான் இருக்காங்க. அவங்க குடும்பத்துல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் வந்து அலட்சியமா இருந்தாங்க, அங்க யாருமே ஆள் போட்டு நிக்கல, வராதீங்கன்னு சொல்லல.
ம்.
ஒரு கயிறு கட்டியிருக்காங்கன்னா ரோட்ல வராங்கன்னா வராதீங்கன்னு சொல்றதுக்காவது மூணு பேர் நின்றுக்கணும், ஒழுங்காவே பண்ணல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அஹ் இன்னொரு பக்கம் இந்த சோகமான சம்பவம் நடந்திருந்தாலும் அங்க திருவனந்தபுரத்துல வந்து மோடி வந்து பேசியிருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இங்க வந்து சிபிஎம்மும் காங்கிரஸும் திருவனந்தபுரத்துல அடிச்சுக்குவாங்க, ஆனா திருநெல்வேலியில வந்து சேர்ந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா இந்தியா கூட்டணியில அங்க ஆதரிக்கிறாங்க காங்கிரஸ, இங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இதுதான் எதிர்கட்சிகளோட லட்சணம்ங்கிற மாதிரி அங்க ஆளும் கட்சியை வந்து தாக்கி பேசியிருக்காரு பினராயி விஜயனை.
ம். தி தி திருநெல்வேலி, திருவனந்தபுரம்.
ம். நேத்து வேற வந்திருக்காருல்ல நெல்லைக்கு, அதுல இருந்தா எடுத்திருக்காரு போல.
ம்.
ஆமா, இன்னொரு ஆ.
திருவனந்தபுரத்தை பத்தி பேசுறப்ப திருநெல்வேலிக்கு வந்திருந்தார்ல, திருநெல்வேலியில வந்து விருதுநகர் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் சரத்குமார் எல்லாருமே எல்லா தென் தமிழகத்தை சேர்ந்த பல பாஜக வேட்பாளர் அந்த மேடையில வந்திருந்தாங்க.
ம். ஆமா. ம். அங்க கூப்பிட்டு வந்துட்டாங்களா அவங்களையும்? ம்.
பழக்கம் போல இங்க வந்து திட்டி குவிச்சார் அவரு.
ம்.
தமிழ் மொழிக்கு உலக அளவுல அந்தஸ்து வாங்கி தருவேன்னு வந்து பேசியிருந்தார். கடந்த பத்தாண்டுகள் அவர் தான் பிஎம் இருந்தார், அப்பயே வாங்கி கொடுத்துருக்கலாம் அவரு.
இல்ல, அது கொஞ்சம் டைம் எடுக்கும், அது பதினஞ்சு வருஷத்துல முடிப்பேங்கிறாரு அவரு.
ம். சரி, அதுல வந்து சரத்குமார் இப்ப சவால்லாம் விட்டுருக்காரு.
ஆ.
ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாங்க.
ம்.
அஹ், பிரதமர் மோடி அவர் வந்து முதல்வராக இருந்தப்ப இந்த ஜிஎஸ்டி வரிங்கிறது வழிப்பறி தான், வந்து நான் இருக்கிற வரைக்கும் அந்த ஜிஎஸ்டி விடுக்க விட மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு அவரு.
கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. அவர் முதல்வரா இருக்க வரையும் விட மாட்டாரு, பிரதமரா வந்தோன்னு தான்.
ஆமா, பிரதமர் ஆனதுக்கு பிறகு வந்து இது வந்து சுதந்திர ஒரு பொருளாதாரத்துக்கான சுதந்திர வழியெல்லாம் வந்து பேசுறாரு.
ஆ.
ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிதான் சரத்குமார் எடுத்துட்டு வர்றாப்புல, இது எப்படி நீங்க ஜியை வந்து இப்படி சொல்லலாம், நீங்க நான் இருக்கேன் ஜி வேணும்னா நானே வருவேன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட நேருக்கு நேர் விவாதிக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தயாரான்னு சவால் விட்டுருக்காரு அவரு.
ம். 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 அப்படியா? ஓ, நைட் ரெண்டு மணிக்கு தோணி இருக்கும் இது மாதிரி பேசுவோம் நம்ம.
இப்ப என்னன்னா அவரோட அபிடேவிட் எடுத்து எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க, ராதிகா சரத்குமார் அபிடேவிட்.
ஆ.
அது என்னன்னா ஜிஎஸ்டி வரி பாக்கி மட்டும் பதினஞ்சு கோடி வச்சிருக்காங்க ரெண்டு பேரும் சேர்த்து.
ஓ, அதுதான் ஜிஏ பார்த்து ஜிஎஸ்டி வரி எல்லாம் பேசி முடிச்சுக்கலாம், அங்க போய் சேர்ந்துட்டீங்களா?
அதனால ஜிஎஸ்டி வரி பாக்கிக்காக கட்சி அடமானம் வச்சுட்டாங்களா அகில இந்திய ம-, சமத்துவ மக்கள் கட்சிங்கிறது இப்ப டாபிக்கா மாறிடுச்சு.
அப்படி. ம், அடமானம் வைக்கல, வித்துட்டாங்க, நீங்களே வச்சுக்கோங்க நாங்க சேர்ந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஓகே, இன்னொரு பக்கம் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு ட்வீட் போட்டாருன்னு சொன்னீங்களா, அதே மாதிரி இன்னொரு ட்வீட்டையுமே பதிவையுமே போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, மறந்துடாதீங்க, பாஜக ஏன் திரும்ப வரக்கூடாது அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவத்தை வந்து குறைக்க பாக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே டீலிமிட்டேஷன் பண்ண போறாங்க, எல்லா தொகுதி மறுவரையறை நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குல்ல.
ம்.
இதுல தமிழ்நாட்டுக்கு இப்போ முப்பத்தொன்பது தொகுதி இருக்கு, முப்பத்தி ஒன்னா அதை குறைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கு. இதை வச்சுதான் திரும்ப பேசியிருக்காரு. அதனால பாஜக வந்து நிறைய மோடி வந்து பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தா கூட பொய்யா கூட இதை சொல்ல மாட்டேங்கிறாரு, நான் வந்து அப்படிலாம் குறைக்க மாட்டோம் அப்படிங்கிறது. அப்போ திரும்ப பிஜேபி வந்துருச்சா நமக்கான முக்கியத்துவமும் இல்லாம போயிடும், இப்பயே வரியெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க பணம்லாம், அதனால வந்து கஷ்டமாயிடும். அதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வந்து பிஜேபிக்கு வாக்களிக்காதீங்க, எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. ஸோ இதுவுமே ஒரு விவாதமா மாறி இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி முன்னாடி பழைய வீடியோக்கெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு.
ம்.
உதயநிதி ஸ்டாலின் பேசினது, ஸ்டாலின் பேசினது, பழைய போட்டோலாம் எடுத்துட்டு வந்தார்ல.
இப்ப புது வீடியோ எதுவும் எடுத்திருக்காரா?
இல்ல பழைய பாட்டு எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ஓ,
நாங்க வம்பு சண்டைக்கு போறதில்ல, வந்த சண்டைய விடுவதில்ல, வரி புள்ளினா.
வரிப்புலி.
அந்த லைன் என்ன அடுத்து என்ன இப்ப கொஞ்சம் கெத்தார பாடிக்கிட்டு இருந்தேன், மறந்துட்டேன்.
சரி, வரிப்புலி ஏதோ ஒரு குறியீடா சொல்லியிருக்காரு.
சரி, எடப்பாடி பழனிசாமி இந்த லைன் எல்லாம் சொல்லிட்டு அதிமுக நீங்க சீண்டி பார்க்காதீங்க, அதிமுகங்கிறது வேற மாதிரி ஒரு கட்சி, அதிமுகவை அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பாஜக பார்த்தாங்க, அது எல்லாத்தையும் நம்ம வலிமையோட எதிர்கொண்டு முறியடிச்சிருக்கோம், நாங்க வந்து சாதுக்களா இருக்கோம், ஆனா என்னன்னா சாது மிராண்டால் காடு கொள்ளாது, நாங்க எந்த சண்டைக்கும் போக மாட்டோம், அதே மாதிரி வந்த சண்டையை நாங்க விட மாட்டோம், பார்த்து இருந்துக்கோங்கய்யா அப்படிங்கிறாரு அண்ணாமலையை பார்த்து, பிஜேபியை பார்த்து.
ம்ஹும். ம். ஓகே. ஆனா அண்ணாமலைங்கிற பேரை சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனா வந்து அண்ணாமலைக்காக ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ரெண்டு லட்சம் கேஸ் வந்து அவர் போட்டிருக்காருல்ல, ரெண்டு லட்சத்தி ஓராவது கேஸ் நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, அங்க இப்போ ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து அ தலைவரா வந்திருக்காரு. அவரு எந்த கட்சின்னு சொல்லல, பேரும் சொல்லல. ஆனா நமக்கு வந்து புரியுது. என்ன சொல்றாருன்னா, அ அவர் வந்து அஞ்சு வருஷம் கூட இருக்காது அவர் கட்சிக்கு வந்து, அவர் ஒரு குழந்தை மாதிரி தான் அந்த கட்சியில. அவர் வந்து அதிமுக காணாம போயிடும் அப்படின்றாரு. நீ தான் கண்டுபிடிச்சு கொடு, போலீஸ் தானே நீ, காணாம போச்சுன்னா கண்டுபிடிச்சு கொடு. அதிமுக ஒரு மாதிரியான கட்சி, ஏற்கனவே உனக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இந்த ஒரு மாதிரியான கட்சி ஒரு மாதிரியான கட்சின்னு இப்ப அண்மையில சேர்த்துக்கிற அவ்வளவு பிர-, பிரச்சாரத்துல கட்சி சொல்லுங்க, அத சொன்னாதானே எங்களுக்கு தெரியும்.
அது என்ன ஒரு மாதிரியான கட்சி? ஆ. அதானே. அதே மாதிரி வந்து கீழ இருந்து ஆனா கத்துறாங்க. அவங்க வந்து அவர் ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னா, குழந்தை இல்ல ஆடு ஆடுன்னு கத்திட்டு இருந்தாங்க அதிமுக காரங்கெல்லாம். ஆனா அவர் வந்து அதை கண்டுக்காம நான் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஒரு கேஸும் கொடுத்துட்டு கிளம்பியிருக்காப்புல எடப்பாடி.
அஹ் அதே மாதிரி என்னன்னா, இன்னைக்கு கோவையில அந்த கோவை வேட்பாளர் ராஜ்குமார் என்ன பண்ணிருக்காருன்னா, கோவைக்கான ஒரு வாக்குறுதிகளை தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்காரு.
ம். ம். ஓகே, தனியாவா?
ஆமா, அவரோட பங்குக்கு.
ஆனா ஆனா சீமான் என்ன சொல்றாருன்னா, கோவையில வந்து டம்மியான வேட்பாளரை போட்டிருக்காங்க திமுகல இருந்து அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்காக.
ம். ம்.
அதுக்கு பதிலா ஒரு டீல் பேசியிருக்காங்க, தூத்துக்குடியில க தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க கனிமொழி நல்லா ஜெயிக்கணுங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். அப்ப இங்கதான் கொடுத்துருக்காங்க ஸ்ரீபெரும்புதூருக்கு டி ஆர் பாலு ஜெயிக்கிறதுக்காக போட்டு. ஆனா பாரு, தமிழ்நாடு காங்கிரஸுக்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம், பரவாயில்லையே ஜி கே வாசன் மூணு தொகுதி கொடுத்துருக்காங்கப்பா அப்படின்னு நினைச்சோம்ல.
ஆ.
அதுல ரெண்டு தொகுதி எது தெரியும்ல, ஒண்ணு வந்து தூத்துக்குடி, இன்னொரு டி ஆர் பாலு. நின்று சைக்கிள் இருந்து கூட அவங்க ஓட்ட முடியாதாக்க
அதுதான் அவங்களுக்கு வந்து சரி,
டெபாசிட் ஆக முடியுமான்னு தெரியல தமிழ்நாடு காங்கிரஸ் அங்கெல்லாம்.
அதுதான் அவங்களுக்கு வந்து ரெண்டு இதுக்கு ஆள் இல்ல பிஜேபி கிட்ட. சரி நம்ம ஆள் இருக்காருல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜி கே வாசனுக்கு ஒண்ணு கொடுப்போம், ரெண்டை கொடுப்போம் அப்படின்னு.
அவருக்கு என்னன்னா, முன்னாள் முதலமைச்சரே ஒரு சீட்டு தான், அமமுக ஆரம்பிச்சவரே ஒரு சீட்டு தான், நமக்கு பாத்தீங்கன்னா மூணு சீட்டு.
ஆ. ஆ.
சரி, மூணு சீட்டு எங்க கொடுத்தாங்க, அது நம்ம தோக்கறதுலாம் நம்பி கொடுத்தாங்க.
நீங்க வேற எங்கேயாவது கொடுத்திருந்தா ஜெயிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு அவங்க கட்சி நிலைமை. ஆனா சரி, ஸ்ரீபெரும்புதூர் வரையும் வந்துட்டோம், அப்படியே பக்கத்துல அரக்கோணம் அப்படியே போனோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஆமா, அரக்கோணத்துல இருந்து அன்புமணி இப்ப களமிறங்கி இருக்காரு.
அரக்கோணத்துலயும் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
ஏன்னா பாமக வேட்பாளர் பாலு, வழக்கறிஞர் பாலு வந்து நிக்கிறாங்க.
ம். ம்.
அரக்கோணம்னாலே திரு ஜெகத் ரட்சகன், பல பிசினஸ் கூட அதிபதி, அவர் தான் அந்த ஓனரு.
ம். ம்.
அவர் வந்து பணமா வாரி இறைச்சிக்கிட்டு இருக்காங்க, தேர்தல் ஆணையம் கண்டுக்க மாட்டேங்க, தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, இதை அநியாயம் நடக்குது இந்த தொகுதியில அப்படின்னு கத்துறாப்புல.
ஓகே.
பாமக பாலுக்கு ஆதரவாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ்.
ஆ, அதே மாதிரி
ஆஹ் அந்த தொகுதியில மட்டும் தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு பேசுற பத்தியா, அதான் எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு.
இல்ல அதுல ஏதாவது
தேர்தலே இந்த நாலு நாளா தான் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
ஆ.
எல்லாருக்குமே தெரியும் தேர்தல் பறக்கும்படி எல்லாருக்கும் தான் நிக்கிறாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னு தெரியல இது வரைக்கும்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வியாழக்கிழமை ஈவினிங் நைட்டு வரைக்கும் தான் தேர்தல் நடக்குது. அரசியலே தான் நம்ம கிட்ட சொல்றாங்க.
ம்.
இப்ப பாருங்க எப்படி நாங்க வந்து பணபலத்தை காட்டி வந்து பிரச்சாரம் பண்ணி ஜெயிக்கிறோம் மட்டும் பாருங்கிறாங்க.
ஆமா, அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இவரு பாலு இருக்கார்ல, அர அரக்கோணம் வேட்பாளர், பாமக வேட்பாளர், அவர் வந்து மைக்ல பேசிட்டு இருக்காரு. அப்ப துரைமுருகன் வராரு அந்த பக்கம் கார்ல.
ம்.
நீங்க ஏங்க இந்த தொகுதிக்கு இவரை ஏங்க வேட்பாளரா போட்டீங்கிற மாதிரி அவங்கள்ட்ட கேக்குறாரு. துரைமுருகன் சிரிச்சுட்டு அப்படியே போயிடுறாரு கார்ல. சோ அந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அ இன்னொரு விஷயம் என்னன்னா, குருவா சிஷ்யனா அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க தங்க தமிழ்ச்செல்வனையும் தினகரனையும், டிடிவி தினகரனையும். அப்படிலாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுராதா தினகரன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
தான் தம்புல போட்டிருந்தோம், தேனியில் முந்துவது யார், குருவா சிஷ்யனா?
ஆ. குருவா நீங்க தானா அது, உங்களா தேடிக்கிட்டு இருக்கேன்னு வந்து கிளம்பி வரப்போறாங்க ஆபீஸ்க்கு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குரு சிஷ்யன்லாம் மக்களும் நினைக்கல, யாரும் நினைக்கல, அப்படிலாம் கிடையாது, அவருக்கும் இவருக்கும் சம்மந்தமே கிடையாதுங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
ம்.
ஆனா மக்களுக்கு தெரியும்ல எங்க இருந்து வந்தாங்க என்னங்கிறது. ஆ?
யார் அமமுக தான் இருந்தா அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எங்க வந்து போட்டிட்டாரு அவரு?
ஆ.
அதே தேனியில அமமுக சார்பா தான் போட்டிட்டாரு தங்கத்தமிழ் செல்வன். இப்ப அதே குக்கர் சின்னத்துக்கு எதிராக போட்டிடுறாரு உதயசூரியன்.
அதே இடத்துலதான் அதிமுக சார்பில் தினகரன் போட்டிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து அரசியல்ல சாதாரண வைப்பாங்கிற மாதிரி போயிட்டு
ஆனா தேனியில மட்டும் மூணு வேட்பாளர்களும் அதிமுக வேட்பாளர்கள் தான். அதுதான் சுவாரஸ்யங்க.
ரெண்டு பேர் முன்னாள் அதிமுக. ஆமா, ரெண்டு பேர், ஆமா ரெண்டு பேர் முன்னாள் அதிமுக.
ரெண்டு பேரும்
ஓகே, அதே மாதிரி சரி அப்படியே இந்த தேர்தல் பறக்கும் படை சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்காங்க, நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம், இதுவரையும் வரலாற்றே இல்லாத அளவு பிடிச்சிருக்காங்களாம்.
ம்
போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ஓவராலா பிடிச்சோம் மொத்த தேர்தலுக்குமே. இப்போ முதல் கட்டத்துக்கு முன்னாடியே நாலாயிரத்தி அறுநூறு கோடி கிட்ட கேஷு, லிகரு, அப்புறம் வந்து பரிசு பொருட்கள்னு மொத்த மதிப்பு வந்து நாலாயிரத்தி அறுநூறு கோடிக்கு புடிச்சு வச்சிருக்கோன்ற.
கம்மியால வருது அது.
ஆ.
மூணாயிரம் நாலாயிரம் பாக்குறப்போ நம்பர் அதிகமான இருக்கு. இன்ஃபிளேஷன் ஆறு பர்சன்ட், அஞ்சு வருஷத்துல எவ்வளவு ஆச்சு இன்ஃபிளேஷன்?
ஆ.
முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும்ல.
ஆ, அது இப்போ உங்களுக்கு அப்படி இல்ல, இந்த அமிர்த கால ஆட்சியில அப்படிதான் ப்ரோ இருக்கும். சரி, ஓகே. இன்னொரு பக்கம் அந்த பதஞ்சலி வழக்கு உச்சநீதிமன்றத்துல வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த பதஞ்சலி வழக்குல வந்து ஏற்கனவே மன்னிப்பு கேட்கிறோம் நாங்க, நானும் வந்து அஹ், என்னோட அந்த நிர்வாக இயக்குனர், அந்த பதஞ்சலியோட நிர்வாக இயக்குனர் ஆச்சாரியா பாலகிருஷ்ணாவும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், நிபந்தனையற்ற மன்னிப்புன்னு சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிடுச்சு உச்சநீதிமன்றம். திரும்ப இந்த வழக்குல வந்து உங்களுக்கு தண்டனை கூட கொடுக்கலாம்ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களே, இன்னைக்கு அந்த வழக்கு வந்துச்சு.
ம்.
அப்போ வந்து your honour, நாங்க வந்து ஓப்பன்ல கூட பப்ளிக்ல கூட நாங்க மன்னிப்பு கேட்கிறோம், பொது மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பதஞ்சலி அவங்க ரெண்டு பேர் தரப்புலையும் ராம்தேவ் அவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருந்தாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்க மன்னிப்பை ஏத்துக்கிறதா இல்லையான்னு நாங்க டிசைட் பண்ணல, ஆனா நீங்க ஒன்னும் அப்பாவி கிடையாது. ஏன்னா மூன்று முறை அஹ், நீதிமன்றம் வந்து அந்த விளம்பரங்கள் போலின்னு நாங்க சொல்லியும் அதுக்கப்புறம் மூன்று முறை மீறி நீங்க விளம்பரம் பண்ணிக்கிட்டே தான் இருந்தீங்க.
அப்ப என்னன்னா என்ன அர்த்தம்? இப்ப நீங்க என்ன சொல்றாங்கன்னா கேக்குறது தானே, இப்ப அனுபவிச்சுதான் ஆகணும்.
ம். ஆமா, அதனால வந்து இந்த வழக்கை ஏப்ரல் இருபத்தி மூணுக்கு தள்ளி வச்சிருக்காங்க.
ம்.
என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறது அன்னைக்கு தான் தெரியும்.
ஏதாவது தண்டனை கொடுத்து அனுப்பிவிடுங்கய்யா.
<laughs> ஆமா.
இருபத்தி ஓரு முன்னாள் நீதிபதிகள் இப்ப இருக்கிற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் கடிதம் வந்து எழுதியிருக்காங்க.
ம்.
என்ன சொல்றாங்கன்னா, இந்த நீதித்துறையை தொடர்ந்து விமர்சனம் பண்றவங்க அதிகமாயிட்டே இருக்காங்க, நீதித்துறை மேல இருக்கிற நம்பிக்கை குலைக்கிறதுக்கான பல வேலைகள் பல பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அதெல்லாம் நீங்க வந்து தட்டி கேட்கணும், தடுத்து நிப்பாட்டணுங்கிற மாதிரி அந்த கடிதத்துல வந்து எழுப்பப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்கு.
ஓகே. ஆமா. நீதித்துறைய விமர்சிக்கிறாங்கன்னு யார சொல்றாங்க? ராம்தேவ் கூட மதிக்காம அவர் போயிட்டு இருந்தாரு. இன்னைக்கு புடி புடின்னு புடிச்சிருக்காங்க உச்சநீதிமன்றத்துல.
ஆனா சந்திரசூட் மேல எல்லாருமே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு.
ம்.
நிச்சயம் இதுக்கு ஒரு தீர்வு கண்டுட்டு தான் போவாருங்கிறது எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. பொறுத்திருந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து தேர்தல் போயிட்டு இருக்குல்ல, இதுல வந்து நமக்கு எந்த பூத்துல வாக்களிக்கணும் அப்படின்னு தெரியாம இருக்கலாம் சிலருக்கு. அதுக்காக எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைன் அப்படிங்கிற ஆப் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது எல்லா அந்த பிளே ஸ்டோர்ஸ் அதெல்லாம் கிடைக்குது.
ம்.
அந்த ஆப்ல போயிட்டு நம்ம பேரையும் அந்த வாக்காளர் அடையாள எண்ணையும் போட்டோம்னா எந்த பூத்து, எந்த பாகத்துல உங்க பேர் இருக்கு, எந்த பிரிவுல இருக்கு, எல்லாமே வருது டீட்டெயிலா.
ஓகே, செக் பண்ணி பார்த்துட்டீங்களா? இப்போ பேர் இருக்கா?
ம். ஆமா இருக்கு, பேர் இருக்கு.
ஓகே, ஷோ முடிச்சுட்டு என் பேரையும் செக் பண்ணணும். எந்த பூத்துன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஓகே. ஓகே, பண்ணிடுவோம்.
மாமே, பிரேமலு படம் பார்த்துட்டியாடா?
ஏய், நான் இன்னும் பிரேமம் படமே பார்க்கலடா.
ஆமா, அந்த பிரேமலுங்கிற படம் பயங்கரமா ஓடிட்டு இருக்காங்க. எல்லாம் கேரளா படங்கள் தமிழ்நாட்டுல ஓடுது. இது எங்கடா இங்க அழிக்கும்?
இது பேப்பர் எல்லாம் கிழிக்கும்னு அந்த இங்க் ரப்பரை சொல்றாங்க.
இந்த காலத்துல நான் பார்க்க முடியல. நைன்டிஸ் கிட்ஸ் தான் பார்த்துருப்போம்.
இப்பெல்லாம் ஒயிட்னர்.
எம்ஜிஆரின் கனவுகளை முன்னெடுத்து செல்வோம் மோடி.
போற போக்க பார்த்தா இவர் எந்த கட்சி சார்பா பேசுறாருன்னே மறந்துரும் போல இருக்கே.
ஆர்சிபி டீமுக்கும் கருங்காலி மாலை அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு.
தொடர்ச்சியா தோத்துட்டு இருக்காங்களாமா.
இதோ வந்துட்டேன்.
விருது பிரதமர் மோடி கொடுத்தலாம். நம்ம பல முறை நம்ம ஷோலே சொல்றோம், அஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், பிரதமர் மோடி பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறார், பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறார், பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறாருன்ட்டு.
ம்.
பட் பிரஸ் மீட் வரைக்கும் இது வரைக்கும் வரல.
பிரஸ். ம்.
ஆனா பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம மனசுல இருக்கிற கேள்விகளை சில பேர் கேட்கறாங்க, இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு.
ஆ. ம்.
அந்த கேள்விகளுக்கு கொஞ்சம் சமாளிச்சு பதிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்தா கூட கொஞ்சம் ஆறுதலா இருக்கு இதெல்லாம் பாக்குறப்ப.
ஆ.
காணாத காட்சி எல்லாம்
தேர்தல் வந்தோடனே வந்திருக்காரு. திரும்ப தேர்தல் முடிஞ்சோடனே என்ன பண்ணுவாருன்னு தெரியல. ஆனா வந்து காணாத காட்சியெல்லாம் நீங்களும் காண போறீங்கன்னு அவரும் தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே,
இது வெறும் ட்ரைலர் தான்மா, அடுத்து என்கிட்ட கொடுத்து பாரு.
மெயின் பிக்சர் இருக்குமா அப்படிங்கிறாங்க. நம்ம ரிசல்ட்லயே பார்த்தோம்ல, என்ன சொல்லியிருந்தாங்க?
ஆ. ஆ.
ஐயோ மெயின் பிக்சர்லாம் வேணாங்க, அது காட்டின படமே போதுங்க அப்படின்ட்டு இருந்தாங்க.
மெயின் பிக்சர் இது. ஆமா, நம்ம சர்வேல அதே மாதிரி அந்த நச்சு நிலவரம் அதுவும் வந்துகிட்டு இருக்கு.
ஓகே, நச்சு நிலவரமும் விகடன் வெப்டிகள் வந்து ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு, அதையும் வந்து பாருங்க.
ம்.
விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.